Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
யோபு பதினொன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். மனுஷருடைய மாயத்தை அவர் அறிவார், அக்கிரமத்தை அவர் கண்டும் அதை கவனியாதிருப்பாரோ? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொருவருடைய இருதயத்தை ஆராய்ந்து எண்ணங்களை சோதித்து அறிந்திருக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருந்து நாம் எதை செய்தாலும் அதை அவர் அறிந்திருக்கிறார். அநீதியையும் பாவத்தையும் கண்டும் அவர் அதை கவனிக்காமல் இருப்பாரோ? நாம் நம்முடைய எல்லா வழிகளிலும் செய்கைகளிலும் கவனமாய் இருந்து நமது இருதயத்தின் சிந்தனைகளில் உண்மை உள்ளவர்களாய் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பிரியமான பிள்ளைகளாய் அவரின் வழிகளை காத்து நடந்து அவருக்கு சாட்சியாய் வாழ்ந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்வோமாக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.